அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் என்பார்கள். அதுபோல திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் என்ன சம்பந்தம், கிறிஸ்துவர்களுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம், இஸ்லாமியர்களுக்கும் பௌத்தத்தை பின்பற்றவர்களுக்கும் என்ன சம்பந்தம், அல்லது சமணர்களுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம்? எல்லாம் நாமே ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டதுதான். அமாவாசை, மகாலய அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய ஒளி மாற்றங்கள் தான். சூரியன் ஒளி கிடைக்காமல் போய்விடும் அமாவாசை. பிறகு படிப்படியாக வளரும் வளர்ப்பிறை, பிறகு தேய ஆரம்பிக்கும் தேய்பிறை, அவ்வளவுதான். இது ஒரு இயற்கை நிகழ்வு. இதை புனிதப்படுத்துவது சிலர்கள் மட்டுமே. அதை நாம் புறந்தள்ளி விடலாம், அவசியம் இல்லை. நமக்கு முன்னோர்கள் வழிபாடு உண்டு, முன்னோர்களை நினைப்பது வழக்கம். அதற்காக நாம் இந்த அமாவாசை என்று ஒரு குறிப்பிட்ட நாளை சிலர் வைத்ததை சிலர் அதை பின்பற்றுகிறார்கள். தாயும் தந்தையும் தன் மனதில் இருப்பவர்களுக்கு இது எல்லாம் அவசியம் இல்லை. மறந்து போனவர்களுக்கு தான் இந்த ஒரு நாள் ஞாபகமாக இருக்கும். என் மனதிலே தாயும் தந்தையும் எப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழித்தோன்றல்தான் நான். குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான் அனைவருமே. இதில் பாகுபாடு என்ன? எதுவுமே இல்லை. அதனால்தான் நான் அதை முன்னெடுத்து கொண்டு இதெல்லாம் தேவையற்றது, சிலர் சிலர் லாபத்திற்காக உருவாக்கப்பட்ட சம்பிரதாயங்கள், அது தேவையா தேவையில்லையா என்று கருதும் பொழுது எனக்கு அது தேவையில்லை, பலருக்கும் அது தேவைப்படவில்லை. அது குறிப்பிட்ட ஒரு 5% மக்களுக்கு மட்டுமே, அது இந்தியாவில் உள்ளவர்களுக்கு அல்ல இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கு அது வேண்டுதலாக இருக்கிறது, மற்றவர்களுக்கு இல்லை. இதை புரிந்து கொண்டால் சரி. நான் புரிந்து கொண்டேன், நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? உங்களுக்கு தாய் தந்தையர் மனதில் அன்பு உண்டா, பாசம் உண்டா, பரிவு உண்டா? அவர்கள் வழியில்தானே நீங்கள் வந்தவர்கள். அவர்களை நினைப்பீர்களா? அவர்களுக்கென்று பூஜை செய்ய வேண்டுமா? இறந்த பிறகு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்களா? நாமே நினைத்து கொள்கிறோம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று. அவர் எப்பொழுது நாம் பிறந்தோமே அப்பொழுதே அவர்கள் ஆசீர்வதித்து விட்டார்கள் நம்மை. அதனால் அதை நினைத்து கொண்டு அந்த நினைவோடு நாம் வாழலாம். இது எனது கருத்தாகும்.